Kumbakonam பாலக்கரையில் ஒன்பது அடி உயரம் கொண்ட விஸ்வரூப ஜெயமாருதி ஆஞ்சநேய சுவாமி ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை, கொய்யா, சப்போட்டா, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆயிரம் கிலோ எடையிலான பழங்களை கொண்டு ஆஞ்சநேயராக சிறப்பு அலங்காரம் செய்து ஜீவராசிகளின் நன்மைக்காகவும் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம் நூத்தி எட்டு முறை கூற அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் மெய் மறந்து தாங்களும் மந்திரத்தை உச்சரித்தனர். திரிசதி மற்றும் சகஸ்கரநாம அர்ச்சனையும் ஆயிரத்தி ஒரு முறை ராமநாம ஜெபமும் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். கும்பகோணம் பாலக்கரை ஒன்பது அடி உயரம் கொண்ட விஸ்வரூப ஜெயமாருதி ஆஞ்சநேய சுவாமிக்கு ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு உலக நன்மைக்காக பசி பட்டினி பஞ்சம் தீர வேண்டி ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை, கொய்யா, சப்போட்டா, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆயிரம் கிலோ எடையிலான பழங்களை கொண்டு ஆஞ்சநேயராக சிறப்பு அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் காட்சி கொடுத்தார். அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காகவும் தேவையான அளவிற்கு நல்ல மழை பெய்து நவதானியங்கள், காய்கறிகள் உள்ளிட்ட அனைத்து வகை வேளாண் பொருட்களும் அமோக விளைச்சல் காணவும் அனைத்து வகை தொழில்களும் மேன்மை பெறவும் உலக மக்கள் நலன் வேண்டியும் நூத்தி எட்டு முறை தொடர்ந்து ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம் என முழங்கி திரிசதி மற்றும் சகஸ்கரநாம அர்ச்சனையும் ஆயிரத்தி ஒரு முறை ராமநாம ஜபமும் சிறப்பு பூஜைகளுடன் குங்குமம் மற்றும் வெற்றிலைகளை கொண்டு அர்ச்சனைகள் செய்த பிறகு மகா தீபாராதனையுடன் பதினாறு விதமான ஷோடச உபசரணமும் செய்யப்பட்டது. இதில் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.